అరవై సిరిసాను అరవై వయసు.
ఆ.
குனிஞ்சு உட்காருமா.
அது கடவுளை கண் கண்ட தெய்வம் பேபி உமான்னு அண்ணனோட சிவாஜி அண்ணனோட எம்ஜிஆர் அண்ணனோட டான்ஸு கீன்ஸ் எல்லாம் பண்ணியாச்சு.
ம் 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 ம்
முதல்ல ஒரு பண்ணியாச்சு பாட்டி.
ம்
அண்ணா கொஞ்சம் ஃபோன் பின்னாடி அண்ணா. கொஞ்சம்
ஆ
அப்போ கடவுள் எனக்கு ஒரு சங்கம் கட்டலை.
சந்தை நான் கட்டுறேன் உங்களுக்கு, நான் கட்டுறேன் உங்களுக்கு.
ம் ஆ ஆ
நீங்க ஏன் கட்டணும்? உங்க பேரை நான் கட்டுறேன்,
எல்லாம் ஆச்சே.
நான் கட்டுறேன், நான் ஏய், நான் கட்ட நான் கட்டிடுறேன்.
சரிங்க சார். நான் இப்போ அவங்க வாங்கி
எனக்கு பென்ஷன் எப்போ கொடுப்பீங்க?
எவ்வளோ நான் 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 அனுப்புகிறேன் பென்ஷன் நாளைக்கே அனுப்புகிறேன். பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
இருக்கு சார்.
எங்க இவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
இருக்கா? ஆ
ஒரு சங்கம் கட்டாங்க நிறுத்தி வச்சுருந்தாங்க.
நான் கட்டிடுறேன், உனக்கு பென்ஷன் வந்துடும்.
என் கண்ணா ஒரு வாட்டி உங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு ஒரு ஆஃபீஸ் பாயை பிடிச்சி
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஏன் நீ ஏன் வா- அங்கிட்டு உட்காந்துருக்க? நீ சாப்பிட்டியா முதல்ல? நீ சாப்பிட்டியாம்மா? சாப்பாடு ஏதாவது அரேஞ்ச் பண்ணு.
ஒன்றும் ஒன்று வேண்டாம்.
தம்பி அதான்
உன்னை பார்த்ததில் நினச்சி போச்சு.
என்னம்மா?
தெலுங்கு தானே நீங்கள்?
தெலுங்கு.
ஐயோ நாயனா, నేను నాయుడు నాయనా బిడ్డ నీ చూడవా అయ్యా
Very good, very good.
நான் கொஞ்சம் ஃபோன் பின்னாடி இருங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறா செல்லக்குட்டி.
Sir, நீ ஏன் நல்லா பொண்ணு பாரு.
நல்ல பார்க்குறேன் கண்ணு.
கண்டிப்பா.
ரொம்ப கால்
நம்ம வந்து லைஃப் மெம்பர் ஆக்கணும் சார். முன்னாடி ப்ரொஃபஷனல் இருந்தாங்க, சந்தா கட்ட தேவையில்ல, சேமநிதி மட்டும் கட்டுறாங்க.
ஆ
ஃபேமிலி கட்டுறேன் கண்ணு.
லைஃப் லைஃப் மெம்பர் ஆயிட்டாங்களா?
லைஃப் மெம்பர் நீங்கள் வந்து ஆக்கணும் சார்.
லைஃப் மெம்பர் ஆகிட்டேன் கண்ணு.
இந்தா குடி.
ஆயிட்டேன்.
உனக்கு அந்த பில்டிங் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பெரிய பென்ஷன் வரும்.
ஆ ஆ ஒரு சிறந்த நடிகைன்னு சொல்லி
அதுக்கு தான் உடைக்கிறோம். ம்
அதான் ராஜா, எங்களுக்கு யாரும் ஹெல்ப்
கவர்மெண்ட்டில்
ஆ
இல்லை ராஜா.
கவர்மெண்ட்டில் டபிள்யூ மெம்பரு,
விடுமா.
ஆ
பாட்டு போல மெம்பரு எல்லாரும் இருக்கிறேன்.
ம்
என் கண்ணை பார்க்கறது கடவுளை தாண்டா உன்னை பார்த்துட்டா.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷம். எம்ஜிஆர் ஐயா தான் உன்னை பார்க்க வச்சது.
அதுதான் எங்க அண்ணன் கண்ணு.
நான் தான் சொன்னேன்ல எம்ஜிஆர் ஐயா ஒரு சக்தின்னு.
எங்க அண்ணன் கூட எத்தனை படம் ஆடி இருக்கேன் தெரியுமா எங்க அண்ணனோட?
எம்ஜிஆர் ஐயா ஒரு சக்தின்னு சொன்னேன்ல, அவர் தான் உன்னை பார்க்க வச்சாரு.
ஆமா, கரெக்டு
ஆ இல்லைன்னா உன்னை பார்த்துருக்க மாட்டேன் இன்னைக்கு.
கரெக்டு. ஏமாப்பா பின்ன
அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு உன்னை பார்க்க சொல்ல பார்க்க சொல்லியிருக்காரு.
சரி,
ரொம்ப சந்தோஷம்டா ராஜா. நீ சீக்கிரம் கல்யாணத்துக்கு நான் வந்தேன்டா கண்ணு.
உனக்கு பட்டு புடவையோட உன்னை நீ தான் எனக்கு நீ தான் வந்து
நல்லா விஷயம்
நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
நீ தான் மொத வரிசையில் உட்காரணும்.
நேர்ந்தேன்.
நான் சந்தா கட்டிடுறேன்.
அந்த விபூதி
போயிட்டு வா.
నా తండ్రి, నా తండ్రి బాగుండాలప్పా, నా యప్ప, నా
పెట్టు తిరుநீர் పెట్టు బాగుండాలి.
Thank you ma'am, thank you,
తండ్రి, నా యప్ప, నా యప్ప, నా తండ్రి. ரொம்ப சந்தோஷம் எனக்கு இதுவே
no problem.
இது போதும் நைனா எங்களுக்கு, இது போதும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இது போதையா.
நீ ஒன்றும் இல்லை, போதும்.
உன்னை பார்த்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ பால்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என் நம்பரு கொடு,
ஆ ஆ
சரிங்க சார்.
இல்லை ஹரி நம்பரு கொடு. ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் அடி. உனக்கு என்ன எது எதுவாக இருந்தாலும் நான் பா నేను చూసుకుంటాను.
ఇప్పుడు వయసు అయిపోయింది కదా, ఇంకేం లేదు.
ఏం ఏం ప్రాబ్లం.
ఎవరు అడగనంటాడు.
లేదు, ఏం ప్రాబ్లం లేదు. சந்தா கட்டிடுறேன், பென்ஷன் அனுப்பிடுறேன். ஒன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷமா வீட்டுக்கு போ.
ஆமாம் சார், நைனா ஒன்றும் நினச்சிக்காத, எனக்குன்னு சொல்லலை.
ஆ ம் ம்
சங்கத்தை கட்டிட்டுன்னா ஒன்று நல்லா வரும்டா, வரும்படி கண்ணு.
என்னம்மா?
சங்கம் கட்டிட்டேன்னா கல்யாணம் ட்ராமா எல்லாம் வரண்டாங்க.
ஆ
ஆ ஆ
நீ ஒரு நாலு மாதம் பொறுத்துக்கோ. நீ ஃபஸ்ட்டு ஆள் நீ தான் உள்ளே போய் பார்க்கணும்.
பண்ணாடையா
மொதல் வரிசையில் உட்காந்து என் கல்யாணத்தை நீ தான் பார்க்குற.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நான் தான் பார்க்கணும், அதுதான் ஆசை.
ம் இந்த சேலை இல்லை, பட்டு புடவையோட.
என் செல்லக்குட்டி
சரி, ஓகே. பா உடம்பு ஆ ஆ ம் நான் அனுப்புகிறேன்.
சீக்கிரம் சங்கம் கட்டிடு. ஆ எங்கள் மாதிரி சின்ன பொண்ணுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பென்ஷன் அனுப்பு.
நான் நாளைக்கே அனுப்புகிறேன்.
ஆ
நாளைக்கு பேங்க் இல்லை, திங்கக்கிழமை அனுப்புகிறேன்.
கண்டிப்பாக நான் அனுப்பு, சீக்கிரம்
ம்
நான் ஃபோன் கொஞ்சம்
அனுப்புறாங்க.
நான் அனுப்பிடுறேன்.
ஆ
ம் நீ பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்கோ. நீ சாப்பிட்டு போ.
பார்த்துக்க, நான் சாப்பிட்டு போகிறேன்.
ஆ சாப்பிட்டு போ. உடம்பு சாப்பாடு வரேம்மா.
அது நூறு கண்ணு, ரொம்ப சந்தோஷமா
கொஞ்சம் வாங்க பிரதர், விஷயம் எல்லாமே எடுத்துட்டு வரல.
ம் ஓகே.
இருக்கடா கண்ணு, ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமா இருக்கடா கண்ணு.
பிரச்சனை.
நன்றி.
அண்ணனை பார்த்த மாதிரி இருக்கு, எம்ஜிஆர் அண்ணனை பார்த்த மாதிரி.
இல்லை இல்லை, அவரு தான் உங்களை பார்க்க வச்சாரு. ஏய், நீ உள்ள உட்காரு, சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நீ கிளம்பிடு. நான் பென்ஷன் நம்ம திங்கக்கிழமை.
சார் தேங்க்யூமா, தேங்க்யூண்ணா.
Thank you thank you thank you.
நான் ஃபோன் கொஞ்சம்
வாழ்த்துக்கள்.
டேய் ராஜேஷ்,
எடுத்துட்டுப்பா, எடுத்துட்டுப்பா. நீ வா.
ரொம்ப மகிழ்ச்சி.
அவர் அவர் இப்படியே
வரா சோமனுங்க வா.
ஒரே போட்டோ.
போலாம் போலாம், அடுத்த நிகழ்ச்சி. சோமனா ஃப்ரெண்ட்லோடா.
வாடா வாடா டேய்.
ஓகே, நான் கேமராமேன் மட்டும் எடுத்துக்கலாம்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் தள்ளுங்க. அண்ணா இந்தாங்க.
ஏய் நம்பர் இது இந்த இப்படி பண்ணி அது வரேன்.
இரு இரு. அண்ணா ஒரு நிமிஷம் தள்ளுங்கண்ணா.
இரு, ஒரு நாளா இருக்கும்பா.
அங்கிட்டு போலாம், அங்கிட்டு எடுத்துக்கலாம், போலாம்.
அங்க எல்லாரும் வெயிட் பண்றாங்க.
ம்
இதுவே நான் எழுதி நெக்ஸ்ட் அண்ணா ஒரு நிமிஷம்.
கிட்ட போ, கிட்ட போ, டக்குன்னு போ.
இங்க வேற வெயிட் பண்றாங்க. அண்ணா இரு, ஒரு திவாகர்
ஆ போ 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 போ.
என்ன இது வேற கை நடுக்கு.
ம் இந்த அப்படியே என்ன எடுத்துரு அப்புறம் சீக்கிரம் நடி.
காணி போடுறியா? ஆ ஓகேண்ணா.
அண்ணா தள்ளிங்கண்ணா.
Thank you thank you thank you thank you
அண்ணா நீங்கள் சைடில்
thank you.
Photo தான் வரல கையில்.
Time ஆயிடுச்சு.
அண்ணா அண்ணா
உங்களை மாதிரி ப்ரெஸ் அங்கிட்டு வெயிட் பண்ணுவாங்க.
Okay sir, okay sir.
அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு அங்கிட்டு எடுத்துடலாம்.
பாய்க்கண்ணா.